நான்கு பெண்களுக்கு மேல் திருமணம் செய்ய அனுமதி என்பது நபிக்கு மட்டும் உரிய தனி சட்டம் என்று ஒரு உரையில் கேட்டேன். நபி அவர்கள் ஒரே நேரத்தில் நான்கு பேருக்கு மேல் திருமணம் செய்திருந்தார்களா? ஒரே நேரத்தில் இல்லை எனில் இது அனைவருக்கும் உள்ள சட்டம் தானே அப்படின்னு கேட்குறாங்க. ரைஹானாங்கிறோம் கேட்குறாங்க. அதாவது இப்போ நான் நாலு மனைவிக்கு மேலே ரசூல்லா திருமணம் செய்யலாம், மற்றவங்களுக்கு தான் அதிகபட்சமாக நாலுங்கிறது இருக்குன்னு நம்ம சொல்கிறோம்ல. அவங்களுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னு கேட்டால், ரசூல்லா நிறைய கல்யாணம் பண்ணாங்கன்னு இருக்குல்ல, அது எப்படி பண்ணியிருப்பாங்களாம்? ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டாங்களா, ரெண்டு மனைவி தலாக் சொல்லிட்டு வேற ரெண்டு கட்டுறது, அந்த ரெண்டு மனைவி மூத்தா போனோம்னா இன்னொரு ஆளை கட்டுறது, இப்படித்தானே நிறைய கட்டியிருப்பாங்களா? அதில் ஒரு டைம்லேயே நாலுக்கு மேலே இருந்துச்சான்னு கேட்குறாங்க. ஒரு டைம்லயே நாலுக்கு மேலே மனைவி இருந்தா தான் அவங்களுக்குள்ள சட்டம்னு ஆகும். ஒரு டைம்ல நாளை தாண்டாம இருந்துச்சுன்னு வைங்க, பத்து கொண்டாடி ஒருத்தன் கட்டுறான். எப்படி கட்டுறான்? முதல்ல ஒரு நாலு நாலு பொண்ணை கல்யாணம் பண்றான், அதுல ரெண்டு பேரை தலாக் சொல்லிடுறான். இப்போ ரெண்டு தான் இப்போ இருக்குது. ஒரு ரெண்டை கல்யாணம் பண்றான், நாலு. ஆனால் ஏற்கனவே சேர்த்து ஆறாகி போச்சு. அதுக்கடுத்து என்ன செய்து ரெண்டு ரெண்டு மனைவி மூத்தா போச்சு, அதுக்கு ஒரு ரெண்டை கட்டுறான். இப்போ இருக்கிறது நாலு நாள் மொத்தம் எட்டு கட்டிவிட்டான். அப்படிங்கிற அப்படி ரசூல்லா வந்து செஞ்சாங்களா, ஒரு டைம்லயே எல்லாருமே இருந்தாங்களாங்கிற அடிப்படையில் கேட்குறாங்க. அதுல வந்து புகாரில் ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ்ல இருக்கிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து போது சாப்பாடு எடுத்து கொடுக்க அனஸ் கொண்டே கொடுக்க போறார். அப்போ கொடுக்க சொல்றாரு, இன்ன இந்த ஊல திசு நிசுவத்தின், அந்த நேரத்தில் ரசூல்லாவிடத்தில் ஐந்து ஒன்பது மனைவியர் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு விருந்தை கொண்டே கொடுக்குறாரு. கொடுக்கும்போது ரசூல்லாவுக்கு எத்தனை மனைவி அந்த நேரத்தில் இருந்தாங்கன்னு ஒரு டைம்ல திசா நிசுவத்தின் ஒன்பது மனைவியர் இருந்தார்கள் அந்த ஹதீசுடைய கடைசியில வந்து வருகிறது. அவ ஒரு டைம்லயே நாலுக்கு மேல இருந்திருக்கிறாங்க. நிறைய ஆதாரங்கள் இருக்குது. ஒரு இதுக்காக நபிகள் நாயகம் பல திருமணம் செய்தது ஏன் அப்படின்னு ஒரு புஸ்தகமே எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்துல நீங்க ஏன் அப்படி கல்யாணம் பண்ணாங்க, அதுக்குரிய காரணம் என்ன, அந்த விஷயங்களை எல்லாம் அதை அறிந்து கொள்ளலாம். ஆன்லைன் பிஜேல அந்த online PJ dot இன்லையும் இருக்கிறது, டாட் கோ டாட் இன்லையும் இருக்குது. அந்த புக்கை வேணாலும் படிச்சுக்கிறங்க.